அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் அபிமானி அவர்கள் எழுதிய வெப்பம் என்கிற சிறுகதைத்தான் உங்களிடம் வாசிக்கப் போகிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். வெப்பம் சிறுகதை. தலைச்சுமையோடு மலையிலிருந்து இறங்கி வருவதற்குள்ளே ஏர்வடியானுக்கு மூச்சு திணறி போயிற்று. உச்சி வெயில் கால்களில் செருப்பில்லாத கஷ்டத்தினால் அந்த சித்திரவதையை அவன் அனுபவிக்க வேண்டியிருந்தது. மற்றவர்கள் எல்லோரும் ஓட்டமும் நடையுமாய் முன்னே போய்க் கொண்டிருந்தார்கள். இல்லை, ஓடிக்கொண்டிருந்தார்கள். அவர்களின் தலை மேலும் விறகு சுமைகள். படகை வலிக்கும் துடுப்புகளைப் போல கால்கள் இரண்டையும் மாற்றி மாற்றி வீசி போட்டு ஓடினார்கள். ஒரு கை மேலே உயர்ந்து விறகு கட்டை பற்றி கொண்டிருக்க மறு கையை கால்களின் ஓட்டத்திற்கு இசைவாய் விசிறிக்கொண்டு போனார்கள். எல்லோரின் இடுப்பிலும் அழுக்கு படிந்த முரட்டு கால்சராயும் கால்சராயின் விளிம்பை திணித்து கொண்டு இடுப்புக்குள் சொருகியிருந்த கோடாரியும் தெரிந்தன. அரை வேட்டியை அவிழ்த்து சுருட்டியை சும்மாடு போல தலையில் வைத்திருந்தனர். ஓடை மணலில் இறங்கியாயிற்று. தங்கத்தை இழைத்து பட்டையாய் செய்து விரித்தது போல மணல் எங்கும் மஞ்சளாய் படர்ந்திருந்தது. வெயில் தங்கம் சுட்டது. வைக்கோற் படப்பில் தீ வைத்தது போல தகதகவென எரிந்தது. மற்றவர்களுக்கு கவலை இல்லை. பழசும் கிழிசலுமான ஏதோ அப்போதைய வெயிலின் தகிப்புக்கு தற்காப்புக்காகவாவது செருப்புகள் போட்டிருந்தனர். ஏர்வடியானின் பாடுதான் கஷ்டமாக போயிருந்தது. கால்களில் செருப்புகள் இல்லாத கஷ்டம். ஏலே ஏர்வடியான், நாங்கள் சீக்கிரமா போய் புளியந்தோப்புல செத்த சாஞ்சிட்டு இருக்கோம், சுருக்கா வந்து சேரல. ஒத்தைக்கு வர்றதுன்னு பயந்துடாத, உன்னை மோகினி ஒன்று வந்து தூக்கிட்டு போயிட மாட்டா, புரிஞ்சுதா? முன்னே கூப்பிடும் தூரத்தில் ஓடிக்கொண்டிருந்த அரவளை மச்சானின் பரிகாசத்தை செவிமெடுத்து அவரோடு சேர்ந்து போய் கொண்டிருந்த மற்ற நான்கு பேர்களும் கோழி விக்கல்களாய் சிரிப்பது கேட்டது ஏர்வாடியானுக்கு. அது பற்றி பெரிதும் அலட்டிக்கொள்ளும் எண்ணமில்லை அவனுக்கு. அரவளை மச்சான் எப்போதும் இப்படித்தான். மச்சினன் முறை என்பதால் கேலியும் கிண்டலும் அவருக்கு தண்ணீர் பட்ட பாடு. ஒரு வருஷத்துக்கு முன்னே ஏர்வாடியில் ஏற்பட்டிருந்த ஜாதி தகராறில் ஏர்வாடியான் மேப்பறந்த ஒருவனை நடுரோட்டில் வைத்து அடித்து துவைத்து விட்டு போலீஸ் கேஸில் மாட்டிக்கொண்டு விட வழக்கு இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இனி அந்த ஊரில் காலம் கழித்தால் தனக்கும் தன் பெண்டாட்டி பிள்ளைகளுக்கும் எந்த நேரத்திலும் கெடுதல் வந்துவிடலாம் என்று முன்னெச்சரிக்கையாய் தன் குடும்பத்தோடு தன் உறவுக்காரர்கள் அதிகமாய் வசிக்கும் இந்த ஊருக்கு மற்றவர்களைப் போல பிழைப்பும் பாதுகாப்பும் தேடி வந்ததிலிருந்து அவனின் நிஜ பெயரான செல்லசாமி மறைந்தே போய்விட்டது. சரி சரி போய் தொலைங்க, எரிச்சலாய் முனைங் கொண்டான் ஏர்வடியான். இன்னும் சற்று தூரம் ஓடிப்போனால் ஓடையின் இடதுபுறத்தில் புளியந்தோப்பு இருக்கிறது. நான்கு ஐந்து புளிய மரங்கள் பெரிய பெரிய குடைகள் போல் விரிந்து படர்ந்து நின்று இதமாய் நிழல் கொடுக்கும். காடு கரைகளுக்கு வேற சோழிகளுக்கு போய்விட்டு வெயிலோடு இந்த வழியே வருகிறவர்கள் கொஞ்ச நேரம் நிழலுக்கு வந்து அமர்ந்து இளைப்பாரி செல்ல தோதுவான இடம். வெட்ட வெளியாய் கிடந்திருந்தது காடு.
முன்ன மாதிரி செழிப்பான மழையொன்றும் இல்லாதிருந்ததால் கிணற்று பாசனத்தை நம்பி விவசாயம் பார்த்த சம்சாரிகளுக்கு கூலி வேலைகளுக்கு போகிறவர்கள் தவிர மற்ற ஏழைபாளைகள் எல்லாம் மலையேறி விறகு வெட்டி கொண்டு வந்துதான் காலம் தள்ள வேண்டியிருந்தது. சொக்கலிங்க முதலாளியின் தோட்டத்தை சமீபித்து விட்டிருந்தான். இன்னும் சிறிது தூரம்தான். மற்றவர்களைப் போல தானும் அக்கடாவென்று புளிய மர நிழலில் அமர்ந்து சற்று இளைப்பாறிக் கொள்ளலாம் என்று ஆசுவாசப்பட்டு கொண்டான் ஏர்வாடியான். பூமிக்குள்ளிருந்து யாரோ தீ வைத்து சுடுவது போல பொசுங்கிக் கொண்டிருந்தன அவனின் பாதங்கள். தலைமேல் பாறாங்கல்லாய் கனத்து அழுத்திய விறகு சுமை வேறு. மேலுக்கு போட்டிருந்த கந்தல் சட்டை வேர்வையில் நனைந்து கசகசத்து ஒட்டியது. முப்பது வயதுக்குரிய திராணியும் தெம்பும் இல்லாதிருந்ததால் அவனால் எட்டு போட்டு ஓடக்கூட சிரமமாய்த்தான் இருந்தது. ஒரு வருஷத்தில் அவனை வறுமை வாட்டி எடுத்திருந்தது. முக்கி தக்கி புளிய மரத்தை நெருங்கிவிட்டான். சிலு சிலுவென்று உதிர்ந்த காற்றில் சோறு தண்ணி இல்லாமல் கூட வாழ்நாள் முழுவதும் அந்த புளிய மரங்களின் நிழலிலே படுத்து தூங்கிக் கொள்ளலாம் போல தோன்றியது. அத்தனை குளுமை. ஆளாளுக்கு ஒவ்வொரு புளிய மரத்தின் மீதும் தங்கள் சுமைகளை சாய்த்து நிறுத்திவிட்டு அதனதன் மூடுகளில் சும்மாட்டை தலையணையாய் வைத்து சரிந்திருந்ததை கண்ணுற்றான். செருப்புகளையும் கோடரியையும் எடுத்து தலைமாட்டு பக்கத்தில் வைத்திருந்தனர். வடக்கே இருந்து கடைசி புளிய மரத்தை நாடித்தான் அவன் போக வேண்டியிருந்தது. மற்றவர்களெல்லாம் அவர்கள். ஆனாலும் அவனால் தலை சாய்க்க முடியவில்லை என்பதே உண்மையாயிருந்தது. பட்டென்று எழுந்து உட்கார்ந்து கொண்டான். பாதங்கள் விண்மின் என்று தெரித்தன. உயிர் போகிற மாதிரியான வலி. பாதங்களை குனிந்து பார்த்தான். கொப்புளங்கள் கன்றி போயிருந்தன. கருப்பும் வெடிப்புமாயிருந்த பாதங்களில் வெயில் ரொம்பவும் தான் வினயம் பண்ணிவிட்டிருந்தது. இந்த கால்களால் தான் இன்று எப்படித்தான் மற்றவர்களைப் போல கடைத்தெருவுக்கு சென்று விறகு விற்று வரப்போகிறோமோ என்பதை நினைக்க நினைக்க குமிழ் குமிழாய் கவலை பொங்க துவங்கிற்றது அவனுக்குள். அதிகாலையில் மற்றவர்களோடு அவனும் விறகு கட்ட மலைக்கு கிளம்பும்போது அவனின் பாதங்களில் செருப்புகள் இருந்தது உண்மையே. சொக்கலிங்க முதலாளி தோட்டத்து பக்கம் வந்தவுடன் ஒரு செருப்பின் வார் அறுந்து போகும் என்று அவன் கனவா கண்டான். ரப்பர் செருப்பு ஆறு மாசங்களுக்கு முன்னால் கீழத்தெரு மம்மது ராவுத்தர் கடையில் வாங்கியது. இத்தனை நாட்கள் அவை இழுத்து கொண்டு வந்திருந்ததே பெரிய விஷயமாகத்தான் இருந்தது அவனுக்கு. செருப்பின் சுயநிறம் அழிந்து போய் அடிப்பாகம் தேய்ந்து ரப்பரின் முனைகள் நைந்து விட, அட சனியன் பிடித்த செருப்பு இப்படியா நட்ட நடுக்காட்டில் விட்டு வாங்க வேண்டும்? வாரின் முன்முனை தேய்ந்து பீய்ந்து போயிருந்ததால் கபட்டை போன்ற அதன் பகுதியை செருப்போடு இணைக்க முடியாது என்பது உறுதியாய் புரிந்தது அவனுக்கு. எல்லோருக்கும் தான். அதுகளை நீ என்ன செய்ய போற மாப்பிள? பேசாம தலையை சுத்தி தூர வீசு. இந்தா இந்த சொக்கலிங்க முதலாளி தோட்டத்துல பணம் இடல் நிக்குதுல, ரெண்டு சில்லாட்டையை வெட்டி செருப்பு செஞ்சுக்க. இன்னைக்கு விறகு வித்து சாயந்தரம் பஜார்ல வாங்கிக்கிட வேண்டியதுதான். அறவலை மச்சான் சொன்னது சரி என்று பட்டது ஏர்வாடியானுக்கு. வேறு வழியும் இல்லை.
நைந்த இரண்டு செருப்புகளையும் ஒன்று போனால் மற்றதுக்கு என்ன வேலை, ஓடை மணலில் வீசி எறிந்தான். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்கிற மாதிரி அவனுக்கு இப்போது பனை சில்லாட்டைகளே செருப்பாக வேண்டும். மச்சான் கைகாட்டியிருந்த சொக்கலிங்க முதலாளியின் தோட்டத்தை ஏறிட்டான். வேலியோரமாய் சிப்பாய்களைப் போல நாலைந்து பண விடலிகள் நின்றிருந்தன. நின்றமேனிக்கு கோடாரியை பாய்ச்சி வெட்டி எடுத்து விடலாம் தான். ஆனால் அடுத்தவர் தோட்டத்தில் அனுமதி இல்லாமல் காரியம் சாதிப்பது தவறாக போய்விடக்கூடாதே என்ற தவிப்பும் எழுந்து நின்று மனசுக்குள் அவனை தடுமாற வைக்க துணிந்தது. அந்த ஊருக்கு வந்து அவனுக்கு ஒரு வருஷமே ஆகியிருந்ததால் சொக்கலிங்க முதலாளியின் சூத்திரம் தெரியாதவனாய் இருந்தான். மலைக்கு நாங்க முன்னக்கூட்டியே போய் விறகு வெட்டி வச்சிருக்கோம், உனக்கும் சேர்த்துதான், சுருக்கா வந்துருமா போய், நேரமாச்சுன்னா முதலாளி வந்துருவாரு, சீக்கிரமா போ. அவர்கள் போய் விட்டார்கள். அதிகாலை நேரமாயிருந்ததால் காட்டுக்கு வருகிறவர்களின் அணக்கம் அதிகமில்லை. துணிச்சலை வரவழைத்து கொண்டு வேலிப்படலை விலக்கிய வண்ணம் தோட்டத்துக்குள்ளே போனான் ஏர்வாடியான். உள்ளே ஒரு சுற்று நோட்டம் விட்டான். கிணற்று பாசனம்தான். பம்பு செட்டு அறை தோட்டத்துக்கு நெற்றி பொட்டு வைத்தது போல மேற்கே ஓரமாயிருந்தது. பாத்திகளில் கத்திரியும் மிளகாயும் பச்சை கட்டி நின்றிருந்தன. சற்று தூரத்தில் வாழைக்கன்றுகளின் அணிவகுப்பு. பாத்திகளிலும் வாய்க்காலிலும் பதிந்து நெளிந்து காய்ந்திருக்கிற மண் பரப்பின் படிமங்கள் நீர் பாய்ந்து இரண்டு மூன்று நாட்கள் ஆகியிருந்ததை அவனுக்கு புரிய வைத்தன. நிச்சயமாய் ஆட்கள் இன்று வேலைக்கு வந்தாலும் வரலாம் என்பது அவனுக்கு சூசகமாய் புரிந்தது. அதற்குள்ளாக காரியத்தை முடித்துவிட வேண்டும். வடலியை நெருங்கினான். கோடரியை உருவி எடுத்து நின்றமேனிக்கு கையை உயர்த்தி உச்சியில் இரண்டு கொத்து விட்டான். தவிட்டு நிறமாய் இரண்டு சில்லாடைகள் கீழே விழுந்தன. அடுத்து ஒரு பச்சை மட்டை வேண்டும். அதற்காக கொஞ்சம் உயரே எவ்வித்தான் வெட்ட வேண்டியிருந்தது அவனுக்கு. மட்டை விளிம்பு ஓலைகளை சீவி போட்டுவிட்டு கருக்கையும் இழைத்து தந்தான். முனையில் லேசாக கொத்தி மட்டையிலிருந்து நார் உரித்தான். நார்களில் இரண்டு கவட்டைகள் பின்னிக் கொண்டான். சில்லாட்டைகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றாக பாதங்களுக்கு அடியில் வைத்து கோடரியால் அளவு கோடு கிழித்து கொண்டு பக்குவமாய் செதுக்கி எடுத்தான். பாதங்களைப் போல செதுக்கிய சில்லாட்டைகளில் முக்கோணத்தில் பொங்கல் அடுப்பை போல துளைகள் போட்டு கவட்டைகளை தனியே அதன் மேல் வைத்து நுழைத்து கட்டினான். இரண்டையும் கையில் தூக்கி பார்த்தான். செருப்புகள் தயார். அவசரத்துக்கு இது போன்ற செருப்புகளை அவர்கள் அடிக்கடி செய்து போட்டுக் கொள்வார்கள். ஆகையால் இப்போது அவற்றை செய்து முடிக்க ஒன்றும் சிரமம் இருக்கவில்லை அவனுக்கு. பெருமூச்சு விட்டு கொண்டான். ஒரு காரியம் நிம்மதியாய் முடிந்து விட்டதால் ஏற்பட்ட பெருமூச்சு. சாதாரணமாய் எழுந்து நின்று செருப்புகள் இரண்டையும் பாதங்களில் மாட்டிக்கொண்டு வேகமாக நிமிர்ந்த போதுதான், எவன் அவன் தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சு அலிமாட்டம் பண்றவன் ராஸ்கல் விக்கித்து நின்றுவிட்டான் ஏர்வாடியான். கட்டை குட்டையாய் ஆனாலும் நல்ல திடமான தேகத்துடன், முகத்தில் ஒரு வார கற்றை மயிர் வெள்ளையும் கருப்புமாய், தலையிலும் அதே கலவைதான் அடர்ந்திருக்க, முண்டாபனியனும் இடுப்பில் மடித்து கட்டிய லுங்கியுமாய் பின்னே நாலைந்து கூலி ஆட்களின் அத்தனையும் பெண்கள் பரிவட்டமாய் முண்டிக் கொண்டு வந்தவரை பார்த்ததும், ஓ, இவர்தான் சொக்கலிங்க முதலாளியோ என்ற பதட்டத்துடன் திடுக்கிட்டு போய்விட்டான். சம்சாரிக்குரிய லட்சணத்துடன் தெரிந்தார் அவர். ஊசி செருகியது போல வெயில் உரைக்க துவங்கியிருந்தது இப்போதுதான் புரிந்தது ஏர்வாடியானுக்கு. அவருக்கு பின்னே நின்றிருந்த பெண்களின் தோள்களில் களைவாரியும் கைகளில் தூக்கு போனியும் இருந்ததை கண்டான். எந்த தெருக்காரர்களோ அவர்கள். உனக்கு என்ன தெருவுல? மேல தெருங்க. ஓ, அதான பார்த்தேன். மற்ற பயலும் எவனோ என் தோட்டத்துக்குள்ள இத்தனை தைரியமா நுழைய மாட்டானுங்களே. இப்பெல்லாம் உங்களுக்கு நல்ல திமிருதாம்லே, முன்ன மாதிரி அஞ்சு ஒளிஞ்சு நடக்கிய. எதையோ மனதில் வைத்துக்கொண்டு அவனை மட்டுமல்லாது அவனின் ஜாதியை விமர்சனம் பண்ணுகிறார். இவரிடம் தனது சொந்த ஊரையும் எதற்காக இங்கே வந்திருக்கிறோம் என்பதையும் சொன்னால் இன்னும் வியாக்கியானம் அதிகமாகும் என்பது புரிந்தது ஏர்வாடியானுக்கு. யாரை கேட்டல என் தோட்டத்துக்குள்ள நுழைஞ்ச? விற வெட்ட போயிட்டு இருக்கும்போ என் செருப்பு ஒன்று அந்து வச்சு, அதான் இந்த வேலியில சில்லாட்டை வெட்டி செருப்பு செஞ்சு முடிக்கவில்லை அவன். ஆனால் அவருக்கு முழுதும் புரிந்திருக்க வேண்டும் என்பது புரிந்தது அவனுக்கு. இப்போதுதான் தன் பாதங்களை அவர் கவனிக்கிறார் என்பதை கண்டான். அவனுக்கு கூச்சமாய் இருந்தது. அவனின் கால்களைச் சுற்றி தரையில் சில்லாட்டை துண்டுகளும் பச்சை மட்டை துணுக்குகளும் ஓலை கீற்றுகளும் சிந்தி சிதறி கிடந்ததை அவரின் கண்கள் மேய்ந்தன. தகிப்பாய் ஆகியிருக்க வேண்டும் அவருக்கு. என்ன திமிரு இருந்தா இப்படி உன் இஷ்டம் போல வெட்டி போட்டிருப்ப? எவன் வீட்டு சொத்துன்னு நினைச்சு இப்படி செஞ்ச? செருப்பை பாரேன், வாரிய கட்டைக்கு கிழிஞ்ச துணியை கட்டுற மாதிரி. அவரின் கண்கள் சிவந்து போயிருந்ததையும் முகத்தில் விகாரம் பொங்கி நின்றதையும் துல்லியமாய் கண்டுகொள்ள முடிந்தது. ஆனாலும் அவனை நேருக்கு நேர் மோதும் தைரியம் குறைந்து போயிருக்கிறார் என்பதையும் அவனால் யூகித்து கொள்ள முடிந்தது. ஒரு வகை பயமாயிருக்கலாம். மரியாதையா ஒரு தூசு துரும்ப கூட எடுக்காம உள்ள போட்டுட்டு போயிடணும், இல்லைன்னா நான் பொல்லாதான் ஆயிடுவேன். ஏர்வாடியானுக்கு மறுத்து பேச வழி இல்லை. நின்ற வாக்கிலே கால்களை உதறி செருப்புகளை தூர வீசினான். கோடரியை எடுத்துக்கொண்டு இடுப்பில் செருகியவனாய் வெளியேறி போனான், முகத்தில் சற்று வருத்தத்துடன். செருப்பை பாரேன், தரித்திரம் பிடிச்சது கணக்கா? அவர் கிண்டல் அடிப்பதும் அவர்கள் கெக்களி விட்டு சிரிப்பதும் அவனின் புறமுதுகில் பட்டு எதிரொலித்ததின் வழி புரிந்தது. அவனுக்கு வெட்கமாய் போயிற்று. அரவளை மச்சானிடம் விவரத்தை சொன்னதும் அவரால் அவனுக்கு சமாதானம்தான் சொல்ல முடிந்தது. என்னப்பா எல்லாரும் தூங்கிட்டீங்களா? பஜார்ல கொண்டு விற்க வேண்டாமாப்பா? ஆயாசமான ஒரு புதிய குரல் கேட்டு சட்டென்று கண் திறந்து பார்த்தான். அரவளை மச்சான் பக்கத்தில் இருந்திருந்த உயர்ந்த வேர்முண்டில் சொக்கலிங்க முதலாளி உட்கார்ந்து கொண்டிருப்பது தெரிந்தது. வேலை கெட்ட வேலையில் இவருக்கு இங்கே என்ன சோழி என்று நினைப்போடியது அவனுக்கு. ஏர்வாடியான் வடக்கு ஓரமாய் கிடந்திருந்ததால் இவனை அவருக்கு தெரிந்து கொள்ள நியாயம் இல்லை. எல்லாரும் சன்னஞ்சன்னமாய் எழுந்து உட்கார்ந்து கொண்டனர், ஏர்வாடியானை தவிர.
தூங்கி புட்டா ஆமா முதலாளி, செத்த உடம்ப சாச்சிக்கிட்டோம், வெயிலாவா அடிக்குது இப்ப. அரவளை மச்சான் தான் பதில் சொல்லி கொண்டிருந்தார் விரக்தியோடு. காலம் கலிகாலமாப்பா, அதான் இந்த கொளுத்து கொளுத்துது, மழை பெய்ய மாட்டேங்குது. அது சரி முதலாளி, நீங்க என்ன இந்த நேரத்துல இங்கன? மதியம் பண்ணைக்கு பால் கறக்கும்ல, செத்த நாளையில வந்துருவேன். தோட்டத்துல வேலை வந்துட்டு இருக்கு, வெயிலுக்கு பயந்தான் கொஞ்சம் ஒதுங்கிட்டேன். சாலையில் அவரின் தோட்டத்தில் நடந்த கலேபரத்தை பற்றி இருவரும் பேசுவார்கள் என்று எதிர்பார்த்திருந்தான் ஏர்வாடியான். அவனின் நினைப்பு நிறைவேறாதது பற்றி பெரிதும் அலட்டிக் கொள்ளும் எண்ணமும் இல்லை அவனுக்கு. அப்படி இருவரும் பேசிக்கொள்ளாது ஒரு வகையில் சமாதானமாகவே தோன்றியது அவனுக்கு இப்போது. பேச்சு முற்றி பிரச்சனை ஆகிவிடக்கூடாது. சரி சரி, உக்காத்துன்னு ஆகாது, நான் புறப்படுறேன் போய். நல்லதுங்க, இப்ப நாங்களும் புறப்பட வேண்டியதுதான். சங்கடத்துடன் அவர் எழுந்து நின்று புறப்படும் போதுதான் அவரின் பாதங்களை கவனித்தான் ஏர்வாடியான். இரண்டு சில்லாட்டை செருப்புகள் அவரின் பாதங்களை தாங்கி கொண்டிருந்தன. காலையில் அவன் வீசி எறிந்து விட்டு வந்திருந்த அதே செருப்புகள். நன்றி, வணக்கம்.